அபிஷேகத்திற்கும் தேவைக்கும் உள்ள புரிதலை எலியாவின் மூலமாக இயேசு கிறிஸ்து எப்படி மகிமைப்பட்டார். அபிஷேகம் ஒரு மனிதன் மேலே இருக்கும் பொழுது அவன் தேவைக்காய் ஓடாமல் தேவனுக்காய் ஓடுவான். அபிஷேகம் இருக்கும் பொழுது. அபிஷேகம் இல்லாத போது தேவன் இல்லாமல் தேவைக்காக அவன் ஓடிக்கொண்டிருப்பான். அதிலே முதலாவதாக ஒரு காரியத்தை நான் சொன்னேன், உன்னை நீ ஆகாப்புக்கு காட்டு. யாருக்கு காட்டக்கூடாது? சத்தமா சொல்லுங்க. ஒபதியாவுக்கு காட்டக்கூடாது. ஏன்னா ஒபதியா ஆவிக்குரியவன் தான், ஒபதியா தேவனுக்கு பயந்தவன் தான். ஆனால் நீ காட்ட வேண்டியது ஒபதியாவுக்கு அல்ல, ஆகாப்புக்கு உன்னை காட்ட வேண்டும். அவன் என்னதான் பக்தி உள்ளவனாய் அந்த தேசத்தினுடைய கொடுமுடியிலே, அந்த தேசத்தினுடைய விளிம்பிலே போய் ஆடு மாடுகளுக்கு தண்ணீர் இருக்கிறதா, செழிப்பு இருக்கிறதா என்று சுகங்களை, சுக செய்திகளை வேவு பார்ப்பதற்காக ஒரு பக்கம் ஆகாப்பும் இன்னொரு பக்கம் ஒபதியாவும் போக, எவர் ஒருவராலே கர்த்தர் உரைத்த வார்த்தை இன்றைக்கு அடைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த மனிதனுக்கு ஆண்டவர் போகும்படியாக பெர்மிஷன் கொடுக்கிறாரு. நீ போய் உன்னை யாருக்கு காட்டு? ஆகாப்புக்கு காட்டுன்னு. அப்படி ஆகாப்புக்கு காட்ட வருகிற நேரத்தில் தானே என்ன நடக்கிறது? இடையிலே ஒபதியாவை பார்க்க வேண்டிய சூழல். அப்போ ஒபதியாவுக்கு இவன் சொல்லுகிறான், நீ போய் எலியா வந்திருக்கிறான் என்று சொல். அந்த மிடிலஸ்ட் வேலை செய்யறவங்களுக்கு என்ன வேலைன்னா, ராஜா என்ன சொல்றாரோ அதை தான் செய்யணும், எலியா சொல்றதை செய்யக்கூடாது. அபிஷேகம் உள்ளவன் மேல இருக்கிற விஷயம் நான் சொல்லுவேன், எலியாவின் மேல மாத்திரமல்ல, யார் மேலேயும் இருந்திருக்கு. அப்போ ஒபதியாவின் மேலேயும் இருந்திருக்கு. அவன் ரொம்ப தெளிவா இருக்கிறான், நான் உமக்கும் பயப்படுவேன், உன் மேலே இருக்கிற அபிஷேகத்திற்கும் பயப்படுவேன். ஆனால் உம்மீது உம்மை எதிர்த்தால் நீர் புரிந்து கொள்வீர், ஆனால் யார் புரிந்து கொள்ள மாட்டான், என்னை கொன்று போடுவான், ஆகாப்பு என்னை கொன்று போடுவான் என்று அவன் அந்த இடத்துல தீர்க்கதரிசிக்கு தன்னை தெளிவுபடுத்தி விட்டு பயணப்படுகிறான். இரண்டாவதாக சொன்ன நான், பக்தி உள்ளவனே பஞ்சத்திற்கும் செழிப்பிற்கும் மத்தியஸ்தன். You are the middle people. Curse and blessing, சாபங்களும் ஆசீர்வாதங்களும் இருக்கிறது. இயேசு யார் என்று தெரியாத நபர்களுக்கு, தகப்பனை அறியாத பிள்ளைகளுக்கு தகப்பனுடைய அன்பை சொல்லுகிற வேலை தான் மத்தியஸ்தர்களாக இருக்கிற நம்முடைய வேலை. அந்த இடத்துல தன்னை அழகாய் வெளிப்படுத்தின தீர்க்கதரிசிக்கும் ராஜாவுக்கும் மத்தியில நின்று வெளிப்படுத்தின நபர் யாரு? ஒபதியா. அல்லேலூயா. இந்த ஒபதியா ரொம்ப தெளிவுபட சொல்லிவிட்டு பயணப்படுகிறான். இப்போ மக்களுக்கும் ராஜாவுக்கும் ஆண்டவருக்கும் மத்தியஸ்தரா யார் இருக்கிறதுனா எலியா இருக்கிறார். அப்போ மக்களுக்கும் எலியாவுக்கும் யார் மத்தியஸ்தரா இருக்கிறாங்க அப்படின்னா ராஜா இருக்கிறார். அங்க ஒரு ஆவிக்குரியவர் இருக்கிறார். அப்போ ஏதோ ஒரு வகையில நீங்கள் மத்தியஸ்தர்களா இருக்கத்தான் செய்வீர்கள். பிள்ளைகளுக்கும் மனைவிக்கும் கணவன், கணவனுக்கும் பிள்ளைகளுக்கும் மனைவி.
கணவன் மனைவிக்கு மத்தியஸ்தர்களாய் குழந்தைகள். அப்படி உறவு முறைகளை கூட பார்த்தால் எந்த இடத்துல ஆண்டவர் உங்களை வைக்கிறாரோ அந்த இடத்துல எப்பொழுதுமே நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், என்னை மையமாய் கடவுள் வைப்பாரே என்றால் நன்மை தீமை அறியத்தக்கதாய் புத்தி கூர்மையினாலே திருவசனத்துக்கு கீழ்ப்படிந்து இயேசுவை வெளிப்படுத்த வேண்டியவன். மூன்றாவதாக ஒரு காரியத்தை நான் சொன்னேன், தேவைக்கும் தரிசனத்திற்கும் உள்ள வித்தியாசம். நிறைய பேர் சொல்லுவாங்க, பாஸ்டர் இந்த வருஷம் ஒரு ஜெனரேட்டர் வாங்கணும், அது எங்களோட விஷன், எங்க தரிசனத்துல இந்த வருஷம் என்ன வாங்கணும்? ஆமா, எங்க தரிசனத்துல இந்த வருஷம் பார்த்தீங்களா சர்ச்சுக்கு எப்படியாவது ஏசி போட்டுறணும். ஏசி தரிசனமா தேவையா? சத்தமா பேசுங்க. அப்ப உங்களுக்கு பொருளாதார நெருக்கடிகள்லாம் நிறைவேறணும், அது தரிசனமா தேவையா? தேவை. தரிசனம் எது? ஆன்மாவுக்கு ஒப்பனையானது. வசனம் என்ன சொல்லுகிறது? பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழுகிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்தியனா நீ சுகமா இருப்ப. அல்லேலூயா. அதை நான் விரும்புறேன். அப்ப எங்க அடி வாங்குது, எங்க பிரச்சனை அப்படின்னா, ஆன்மாவுக்கும் சரீரத்திற்கும் மத்தியஸ்தரா இருக்கிறதான சரீரமாகிய சபையினுடைய விளிம்பை நாம் புரிந்து கொள்ளாத நிலைகள் தான். ஆண்டவர் இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு விளக்கணும். எல்லாரும் சொல்லுங்க, ஆகாப்புக்கு காட்டு. பக்தி உள்ளவனே பஞ்சத்திற்கும் செழிப்பிற்கும் மத்தியஸ்தன். பஞ்சத்திற்கும் செழிப்பிற்கும் மத்தியஸ்தன். தேவைக்கும் தரிசனத்திற்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சு கொள்றவன் தான் கிறிஸ்துவை உடையவன். அல்லேலூயா. அதை புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு எது விஷன், எது நீடு. ஸ்பிரிச்சுவாலிட்டியில ஒரு ஃபியூச்சரை நீங்க யோசிக்கிற, சரீரத்தை ஆன்மாவை பாதுகாத்துக்க நீங்க செய்கிற முயற்சிகள் எல்லாம் தரிசனம். ஆனால் ஒரு காரு வாங்க வேண்டும், ஒரு ஃபேன் வாங்க வேண்டும், அல்லது ஒரு துணி எடுக்க வேண்டும், என் பெண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், இதெல்லாம் தரிசனம் கிடையாது, தேவை. நீங்க நல்லா இருக்கணும். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்க நல்லா இருக்கணும், நீங்க ஆசீர்வாதமா இருக்கணும், நீங்க சந்தோஷமா இருக்கணும், நீங்க சுகமா இருக்கணும், நீங்க ஆயுசு நிறைஞ்சவங்களா இருக்கணும், பூரண மரணம் இருக்கணும், கர்த்தருக்கு பயப்படணும், கர்த்தருடைய வழிகளில நடக்கணும். அல்லேலூயா. நான்காவதாக ஒரு காரியத்தை நான் நினைப்பூட்டி விட்டு இன்றைய வார்த்தைக்காக கடந்து போகிறேன். தேவையை உடையவன் தேவையை உடையவன் தான். ஆனால் நீ தேவையை உடையவன் அல்ல, தேவைக்காக மாத்திரம் ஓடுறவன் அல்ல, நீ தேவனை உடையவன். நிறைய பேரு நீடியா இருக்கிறாங்க, தேவை உள்ளவங்களா இருக்காங்க, காட்லியா இல்ல, கடவுளை உடையவர்களா இல்ல. உடலிலே வியாதிகள் சுகவீனங்கள் வரும்போது நாம் யாரை தேடுகிறோம்?
அந்த பலகீனத்திற்கு மருத்துவர்களை நாம் அணுக வேண்டும். ஆனால் மருந்துகள் சுகத்தை கொடுக்குமா? கர்த்தர் சுகத்தை கொடுப்பார்னா கர்த்தர் தான் சுகத்தை கொடுப்பார். அல்லேலூயா. ஆமா, நீங்க தேவையை உடையவர்கள் மாத்திரம் அல்ல, நீங்கள் தேவனை உடையவர்கள். அந்த வலிமை என்னைக்குமே இருக்கணும். பிள்ளைகளால மன கசப்புகள் வருகிறதா? மனைவியால மன நோவுகள் வருகிறதா? கணவனால மன நோவுகள் வருகிறதா? இவைகளெல்லாம் தேவையை உடையவைகள். அந்தந்த தேவையை செய்தால் இவைகளெல்லாம் பிரச்சனை முடிஞ்சிடும். ஆனா தேவனை உடையவன் ஆன்மாவை சிறப்பா பாதுகாக்கும் போது என்னவாகுது அப்படின்னா, சரீரத்தினுடைய காரியங்கள் எல்லாம் மாறுகிறது. கர்த்தர் நல்லவர். என்னோடு கூட திருப்பிக் கொள்ளலாம் இன்றைய திருவசனத்திற்கு நேராக. 1 யோவான் 3வது அதிகாரம் 1வது வசனம், 13வது வசனம், 14வது வசனம். அதனுடைய துவக்க உரையை நான் கொஞ்சம் விளக்குகிறேன். இந்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம். அபிஷேகம் என்ன செய்யும்? பக்கத்துல பார்த்து சத்தமா கேளுங்க எல்லாரும். அபிஷேகம் தேவ திட்டங்களை செய்யும். அபிஷேகம் என்ன பண்ணும்? தேவ திட்டங்களை செய்யும், அன்பு செய்யும், உதவி செய்யும், நன்மை செய்யும், எல்லாத்துக்கும் மேல விடுதலை செய்யும். அபிஷேகம் என்ன செய்யும்? விடுதலை செய்யும். அதை சொல்லுங்க நல்லா அழுத்தமா. என் மேல இருக்கிற அபிஷேகம் விடுதலை செய்யும். ஆமா, ஒரு முறை நான் தனியா மாட்டிக்கிட்டேன். அந்த இடத்துல ஒரு பயங்கரமான மிருகம் என்னை கொல்லும்படியா வந்துச்சு, என் ஆடுகளை கொல்லும்படியா வந்துச்சு. அந்த டைம் நான் என்ன பண்ணேன்னா, I am alone, I am feel alone, நான் தனிமையை உணர்கிறேன். அந்த நேரத்தில் என் மீது இருந்த அபிஷேகம் உண்மை. நான் ஒரு முறை எதின் வாயை கிழித்திருக்கிறேன். சிங்கத்து வாயை நம்மளால கிழிக்க முடியுமா? இல்லைன்னா கிழிச்சான்னு சொல்றதை தான் நம்ப முடியுமா? ஆவிக்குரியவன் ஆவிக்குரியவனா இருக்கிறான், மாம்சத்துக்குரியவன் மாம்சத்திற்குரியவனா இருக்கிறான். என் கூட சேர்ந்து 1 யோவான் 3வது அதிகாரம் 1வது வசனம்.
நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று
நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர்
பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு,
நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரியது. அவர் நம்மை பிள்ளையா மாற்றுறதுனால நம்ம எவ்வளவு விசேஷமானவங்க தெரியுமா? அந்த வசனம் அழகா சொல்லியிருக்கு, அது படிங்களேன்.
நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று
நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே
அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரியதென்று பாருங்கள்.
பிதா நம்ம மேல பாராட்டின அன்பு அது அன்மெஷர்.
எவ்வளவு
ஏன்னா நான் ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கிறேன். ஒரு ஏழையினுடைய பிள்ளையா இருக்கிற பிள்ளைகள், ஒரு படிக்காதவனுடைய பிள்ளையா இருக்கிற பிள்ளைகள் இன்றைக்கு அவர்களுடைய ஸ்தானங்கள் உயரும் பொழுது இவர்கள் என் தகப்பன் என்று சொல்வதற்கு கூட வெட்கப்படுவார்கள்.
ஆனால் நான் எந்த நிலையில இருந்தாலும், எவ்வளவு கீழே இருந்தாலும், என்னோட சிறப்பு என்னன்னா, நான் அவரை அப்பான்னு சொல்றேனோ இல்லையோ, அவரு என்ன பிள்ளைன்னு சொல்றாரு.
ஆமென்.
இவ்வளவுதான் கைத்தட்ட முடியுது இல்ல? தட்டுங்க, பொறுமையா தட்டுங்க. இதை விட ஒரு விசேஷமான வார்த்தை இந்த உலகத்துல என்னையா இருக்கு? நம்மை படைத்த ஆண்டவர் நம்மை பார்த்து பிள்ளைகளே என்று கூப்பிடுகிற வார்த்தை விட இவ்வுலகத்தில் பெரும் விசேஷமான வார்த்தை என்ன இருக்கிறது? தொடர்ச்சியை வாசிக்க கேட்கலாம்.
உலகம் அவரை அறியாதபடியினாலே.
பிரச்சனை என்ன அப்படின்னா, என் மேல இருக்கிற அபிஷேகத்தில் நான் அவரை அறிந்து கொண்டேன், உணர்ந்து கொண்டேன். எங்கெல்லாம் நான் போறேனோ அவர் இல்லாம என்னால ஒன்றும் செய்ய முடியல. கார் எடுக்கிறேன், ஜெபம் பண்றேன். காரை நிறுத்துறேன், ஜெபம் பண்றேன். பைக் எடுக்கிறேன், ஜெபம் பண்றேன். பைக்கை நிறுத்துறேன், ஜெபம் பண்றேன். சாப்பாட்டுக்கு உட்கார்றேன், ஜெபம் பண்றேன். சாப்பாட்டுல இருந்து எழும்புறேன், நன்றி சொல்றேன். பயணப்படுறேன், நன்றி சொல். எங்கு போனாலும் என் ஆண்டவரை நினையாமல் என்னால் இருக்கவே முடியல. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். எவ்வளவு அழகா அந்த வார்த்தையை வாசிக்க கேட்கலாம்.
உலகம் அவரை அறியாதபடியினாலே
உலகம் அவரை அறியாதபடியினாலே நம்மையும் அறியவில்லை.
நம்மையும் அறியவில்லை. பிரியமானவர்களே,
பிரியமானவர்களே,
இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம்.
நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டு இந்த இடத்துக்கு நான் போறேன். நீங்க ஏன் தெரியுமா கனம் பெற்றவர்களா மாற முடியல? உங்களை ஏன் தெரியுமா ஒருத்தன் வாழ்த்தவே மாட்டான்? உங்க மேல இருக்கிற ஆவியானவரையும் அபிஷேகத்தையும் அவனால உணர முடியல. அதனால தான் ஆண்டவரையும் மதிக்கல, உன்னையும் மதிக்கல.
ஆமென்.
இப்ப சொல்றேன், நீங்க யாரெல்லாம் கடவுளை கனப்படுத்துறவங்களா இருக்கிறீங்களோ, முதல்ல நீங்க கண்ட சகோதர சகோதரிகளை கனப்படுத்துங்க. அந்த சகோதரத்துவத்தில் யாரை பார்த்தாலும் தெய்வீகமாய் பார்க்கிறான், யாரை வாழ்த்தினாலும் தெய்வீகமாய் வாழ்த்துகிறான், எவர் ஒருவரை உற்சாகப்படுத்தினாலும் தெய்வீகமாய் உற்சாகப்படுத்துகிறான். அவன்கிட்ட பெருமை இருக்காது, தட்டால் புட்டால்னு பேசுற பேச்சு இருக்காது, அவன்கிட்ட கோபம் இருக்காது. அவன்கிட்ட நீங்க எதை கொடுத்தாலும் பொறுப்பா செய்வான். ஆனா தன்னை வெளிக்காட்டுறவனா நினைப்பான் அப்படின்னா, அவனுக்கு உண்டான கனம் எங்க கிடைக்குதோ அந்த இடத்துல மட்டும் எகிற ஆரம்பிச்சிருவான். ஓகே, 13க்கு வாங்க.
என் சகோதரரே, உலகம் உங்களை பகைத்தால்
என் சகோதரரே, உலகம் உங்களை பகச்ச,
ஆச்சரியப்படாதிருங்கள்.
ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு எந்த அளவுக்கு உலகத்தின் காரியங்களிலே அவனை நீ சந்தோஷப்படுத்தும் போது அவன் உன்னை சந்தோஷப்படுறான், அவளை நீ சந்தோஷப்படுத்தும் போது அவள் உன்னை சந்தோஷப்படுத்துறா. இது பிரச்சனை இல்லை. ஆனா இது தீமை அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது, எதிர்க்கும் பொழுது உங்களை பகைக்கிறாங்கன்னா நீங்க கவலையப்படாதீங்க. அவங்க உங்களை பகைக்கல, யாரை பகைக்கிறாங்க?
ஆண்டவரை பகைக்கிறார்.
அபிஷேகத்தினுடைய ஊற்றாகிய ஆண்டவரை பகைக்கிறாங்க. தேவனை உடையவன், தேவனுடைய அபிஷேகத்தை உடையவன். 13ஆம் வசனத்துல என்ன சொல்லுது வாசிங்க.
என் சகோதரரே, உலகம் உங்களை பகைத்தால்
என் சகோதரரே, நீங்கள் செய்கிற நற்கிரியைகள் மூலமாய் உங்களை பகைத்தால் ஆச்சரியப்படாதீங்க.
ஆச்சரியப்படாதிருங்கள்.
துர்க்கிரியை மூலமா பகைப்பாங்க, நற்கிரியை மூலமா. அடுத்த வசனத்தை கவனிங்க.
நாம் சகோதரரிடத்தில் அன்பு கூறுகிறபடியால்
நாம் சகோதரரிடத்தில் அன்பு கூறுகிறபடியால், இப்படி கூட சொல்லலாம், நாம் சகோதரத்துவத்தில் அன்பு கூறுகிறபடியால்.
மரணத்தை விட்டு நீங்கி
அப்படின்னா நான் பிரதரா நினைச்சு ஒருத்தங்கிட்ட பழகிட்டேன், சிஸ்டரா நினைச்சு ஒருத்தங்கிட்ட பழகிட்டேன்னா எனக்கு உலக மரணம் கூட திடீரென்றல்ல, என் ஆயுசு பெருக பண்ணும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த வசனத்தை நீங்கள் கவனிக்கலாம். நாம் சகோதரரிடத்தில் அன்பு கூறுகிறபடியால் மரணத்தை விட்டு நீங்கி
சகோதரரிடத்தில் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறோம் என்று அறிந்திருக்கிறோம்.
ஜீவனுக்கு உட்பட்டிருக்கிறோம் என்று. அதாவது ரிலேஷன்ஷிப் தெய்வீகமா இருந்ததுன்னா நீங்க எல்லாம் யார் அப்படின்னா ஜீவனுக்கு உட்பட்டவர்கள். அபிஷேகம் இதை தான் செய்யும். தொடர்ச்சி வாசி முடிச்சிருங்க.
சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன்
சகோதரரிடத்தில் அன்பு கூறாதவன்,
மரணத்திலே நிலை கொண்டிருக்கிறான்.
ரிலேஷன்ஷிப் பிரதர்லி சிஸ்டர்லி காட்லின்னு இல்லாம இருந்ததுன்னா நீ எதை நோக்கி பயணம் பண்றேன்னு வசனம் சொல்லுது. இப்ப சொல்லுங்க, பக்கத்தில் இருக்கிறவங்களை தட்டி, முதலாவது ஆண்டவர் சொல்றாரு, அவர் உங்களுடைய பிரதானமான தகப்பனா இருக்கிறார்.
மரணத்திலே. முதலாவது ஆண்டவர் சொல்றார், அவர் உங்களுடைய
இந்த தகப்பன் உங்க மேல வச்ச அன்பு என்னன்னா, சகோதரத்துவத்துல நீங்க ஒருவருக்கு ஒருவர் ஜீவன் இருக்கிற வரைக்கும் நிலைத்து நிக்கணும்.
பிரதானமான தகப்பன்.
அல்லேலூயா. அப்ப சகோதரத்துவம் என்ன செய்யாதுன்னா, அவனை மரத்துக்கு நேரா ஓடிட்டு இருக்கிறான்னா விடாத, அவனை பிடிச்சி இழுத்துக்கும். போகாத, அதை செய்யாத, தப்பு. ஒன்னாம் வசனம்,
நாம்
நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு.
எவ்வளவு பெரியதென்று பாருங்கள்.
இந்த எவ்வளவு பெரிய அன்பு, எவ்வளவு பெரிய அன்பு. இந்த அன்பு என்ன பண்ணோம்னா நம்ம ஒவ்வொரு நாளும் ஆராயிரவங்களா இருக்கணும். சொல்லுங்க, அப்ப அபிஷேகம் என்ன பண்ணும்? அபிஷேகம் ஒரு மனுஷனை பூரணத்துக்குள்ள கொண்டு வந்து சகோதரத்துவத்துக்குள்ள அவனை நிலைக்க வைக்கும். கர்த்தர் நல்லவர். வாங்க என் கூட திருப்பிங்க, வாசிங்க. மத்தேயு 12:22 வாசிக்கலாம். அப்பொழுது பிசாசு பிடிச்ச குருடும் ஊமையும்.
பிசாசு பிடித்த குருடும் ஊமையுமான ஒருவன்
நல்லா கவனிங்க, நிறைய பேருடைய வாழ்க்கையில ஏன் வந்து கண்கள் அடைக்கப்பட்டதாய் தாறுமாறானதை நாம் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஏன் நிறைய விஷயம் நமக்கு கண்ணுக்கு தெரியவே இல்லை? ஏன் நமக்கு பிரச்சனைகளுக்கு மேல பிரச்சனை? ஏன் தவறான இடங்களுக்கு நம்ம கால் கடந்து போகுது? இந்த வசனத்தை நீங்க கவனிச்சு பாருங்க.
அப்பொழுது பிசாசு பிடித்த குருடும்
அப்பொழுது பிசாசு பிடித்த, இப்படி சொல்லிருக்கலாம்ல, அப்பொழுது குருடும் ஊமையுமான பிசாசு பிடித்த ஒருவன்.
ஊமை
நீங்க நல்லா கவனிக்கணும். உங்க கிரியையில குறை வருது அப்படின்னாவே நீங்க ஏதோ ஒரு டிமானிக்கால அட்டாக் ஆயிருக்கிறீங்கன்னு அர்த்தம். வலிமையா சொல்றேன் நான். உங்க கிரியையில குறை வருது, சர்ச்சுக்கு டைம் வர முடியல, அம்மா அப்பாவை அம்மான்னு கூப்பிட முடியல, அப்பான்னு கூப்பிட முடியல, உன் புள்ள அம்மா அப்பா விட்டு எப்பவுமே தனியா இருக்கணும்னு நினைக்குதுன்னாவே நீ நல்லா புரிஞ்சுக்கோ, உன் புள்ள வேற ஏதோ ஒரு உறவுல இருக்குன்னு அர்த்தம். கணவனை எந்த நேரமே ஒரு மனைவி திட்டிக்கிட்டே இருக்கிறா அப்படின்னு அர்த்தம்னா கணவனுடைய காரியங்கள் சரியில்லை. மனைவிக்கு எப்பயுமே பகையை உண்டாக்குற கணவனா இருக்குன்னா உன் உறவு சரியில்லை, கர்த்தரோட நீ இல்ல. அல்லேலூயா. கர்த்தரை உடையவன் அப்படி உடையவன் அல்ல, அவன் சகோதரத்துவத்தை உடையவன், அவன் பூரணப்பட்டவன், அவன் நன்மையை செய்ய ஆரம்பிப்பான், அவன் விடுதலை செய்ய ஆரம்பிப்பான். அதற்கு ஒரு பலத்தை எடுத்துக்காட்டு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த காரியத்தை நீங்கள் கவனிக்கும்படி உங்களை உற்சாகப்படுத்துகிறேன்.
ஒருவன்
அப்பொழுது குருடும் ஊமையும் மான எத்தனை பேருடைய கை கண் அடைக்கப்பட்டிருக்கிறது?
மான பிசாசு பிடித்த ஒருவன்.
எத்தனை பேருடைய செயல்கள் நற்செயலை செய்யாமல் அடைக்கப்பட்டிருக்கிறது? நீ சூம்பின கையை உடையவனாய். எத்தனை பேருடைய கண்கள் நன்மையை பார்க்காமல் அடைக்கப்பட்டிருக்கிறது? நீ நன்மையை பார்க்காத குருடனாய். நீ ஏதோ ஒரு கட்டினாலே கட்டப்பட்ட ஒரு கட்டை அவிழ்க்க முடியாத ஒரு முடவனாய் பலகீனனாய் உட்கார்ந்து விட்டாய். எப்படி ஓடிக்கொண்டிருந்தவன் நீ? எவ்வளவு ஆண்டவருக்கு பயன்பட்டவன் நீ? ஆண்டவர் நம்புறாரு, எதிர்பார்க்கிறாரு. ஏதாவது ஒரு சந்ததி எழும்பிராதா? ஏதாவது ஒரு சபை எழும்ப, ஒரு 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 சபையில் இருக்கிற ஆட்கள் எழும்பி பிரியமானது ஆண்டவருக்கு செய்ய மாட்டாங்களா? கவனிங்க வசனத்தை.
அப்பொழுது குருடும் ஊமையுமான பிசாசு பிடித்த ஒருவன் அவரிடத்தில் கொண்டு வரப்பட்டான்.
அவரிடத்தில் கொண்டு வரப்பட்டான்.
குருடும் ஊமையுமானவன் பேசவும் காணவும் தக்கதாக அவனை சொஸ்தமாக்கினார். ஜனங்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டு.
ஜனங்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, அதாவது நீ அடைஞ்சு கிடக்கிறன்றது யாருக்கும் ஆச்சரியம் இல்லை. இருக்கிறவங்க எல்லாரையும் பார்த்து ஆண்டவர் இன்னைக்கு சொல்றது, உங்களை குணமாக்க, உங்களை சொஸ்தமாக்க அவர் ரெடியா இருக்கிறாரு. இன்னொரு விஷயமும் சொல்றேன், நீங்க குணமாக்கப்பட்டு சொஸ்தமாக்கப்பட்டவங்களா எப்பயோ மாறிட்டீங்க. அப்பா பிதாவேன்ற கூப்பிடுற புத்திர சுவிகாரம். நீங்க என்ன செய்யணும்னா நன்மை மூலமா அநேகர் விடுதலை செய்ய ஆரம்பிக்கணும்.
நன்மை மூலமா அநேகர் விடுதலைன்னா உங்க வாழ்க்கையை பார்க்கும்போது வாழ்ந்தா இவங்கள மாதிரி வாழணும்பா. இரண்டாம் வசனம் வாசிங்க, 23.
ஜனங்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, தாவீதின் குமாரன் இவர்தானோ என்கிறார்.
அபிஷேகம் உள்ளவர்களாக நீங்க நன்மை செய்றவங்களா மாறும்போது உங்களை பார்த்து ஆச்சரியப்படுறாங்களோ இல்லையோ, உங்க மூலமா யார் யாருக்கெல்லாம் நன்மை உண்டாகுதோ அவங்களையும் பார்த்து ஆச்சரியப்பட ஆரம்பிப்பாங்க. அப்ப அபிஷேகம் உள்ளவர்களாக நீங்க நன்மை மூலமா என்னத்தை வெளிப்படுத்துறீங்கன்னா சூப்பர் நேச்சுரல் வெளிப்படுத்துறீங்க. 24க்கு வாங்க.
பரிசேயர் அதை கேட்டு, இவன் பிசாசுகளின் தலைவனாகிய
பக்கத்துல பார்த்து தட்டி சொல்லுங்க, நீ என்னதான் பெரிய ஆள் ஆனாலும், நீ என்னதான் நன்மை செஞ்சாலும் ஒருத்தன் ரெடியா இருப்பான் உன்னை மொக்க பண்ண. இதை காலை நேரத்தில் ஆண்டவர் உங்களோடு கூட இடை பண்ணோம். பேச்சை குறைக்க ஆரம்பிங்க, பார்வையை குறைக்க ஆரம்பிங்க, செவிதிறனை குறைக்க ஆரம்பிங்க, நன்மைக்காக திருப்புங்க, நன்மையை பார்க்க ஆரம்பிங்க, நன்மையை பேச ஆரம்பிங்க. சிலர் உங்க ஆசீர்வாதங்களை தடபட, உங்க வளர்ச்சியை தடபட பிசாசு சில பேரை கொண்டு வந்து உங்க வாழ்க்கையில் நிறுத்துவான். அந்த இடத்துல நீங்க பார்க்க வேண்டியது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவா இருக்கணும். பல நாள் இவனுக்கு பலர் உதவி செஞ்சாங்க, ஆனா இவன் கண்களை யாரும் திறக்கல. பல நாள் இவனுடைய நடைபயணத்திற்காக பலர் உதவி செஞ்சாங்க, ஆனா இவனுக்கு பூரண சுகத்தை யாரும் தரல. இந்த பூரண சுகமும் பூரண பார்வையும் பூரண நன்மை எங்கிருந்து வரும்னா சூப்பர் நேச்சுரல் ஆகிய அபிஷேகம் நிறைஞ்ச இடத்துல இருந்து தான் வரும். அல்லேலூயா. உங்களை ஆண்டவர் ரட்சித்தது வேற வழி இல்லாம உங்களை ரட்சிக்கல. ஆண்டவர் உங்களை ரட்சித்தது வேற யாரையோ ரட்சித்திருக்கலாமே, வேற யாரையோ மாற்றி. ஏன் ஆண்டவர் என்ன தெரிந்து கொண்டார்? 25.
இயேசு
இயேசு இவனுங்க சொல்ற விஷயத்தெல்லாம் அறிஞ்சு என்ன சொல்லிட்டானுங்க அப்படின்னா, இவன் பிசாசுக்களின் தலைவனாகிய
அவர்கள் சிந்தனைகளை அறிந்து அவர்
பெயெல்செபூலினாலே
பெயெல்செபூலினாலே,
பிசாசுகளை துரத்துகிறானே அல்லாமல்.
வேற ஏதோ ஒரு சக்தினால தான் இவன் துரத்துறான் அப்படின்னு யாரு சொல்றான்னா தேவ மத்தியில இருக்கிறவன் சொல்றான். அதாவது தேவைக்காக இப்போ ஒருத்தன் பசியா இருக்கிறான், நான் என்ன பண்றேன், இதுல இருந்து ஒரு பழத்தை எடுத்து கொடுக்குறேன். அவனால உரிச்சு சாப்பிட முடியாது. அப்ப நான் உரிச்சும் கொடுக்குறேன். உரிச்சிட்டேன், அவனை கொண்டு போயிட்டு வாயில கொடுக்குறேன், சாப்பிடுங்க அப்படின்னு. இப்போ அவன் சாப்பிட ஆரம்பிக்கிறான். அவன் சாப்பிட்டுட்டு அந்த பசி ஆறின பிறகு ஒரு பார்வை பார்ப்பான் பாருங்க. அந்த பார்வையினுடைய அர்த்தம் யாருக்குமே புரியாது, அவனுக்கும் கடவுளுக்கும் மட்டும்தான் புரியும். உங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு ஆண்டவர் ரெடி பண்ணி இந்த ப்ராடக்டை வெளியில கொண்டு வர்றாரு. நீங்க மின்றத்துக்கு முன்னாடி பல போராட்டங்கள் உங்களுக்கு வரும்.
பல சோதனைகள் உங்களுக்கு வரும், பல அவமானங்கள் உங்களுக்கு வரும், பல நிந்தைகள் உங்களுக்கு வரும். அபிஷேகம் உள்ளவர்களே, நீங்க தேவைக்காக ஆண்டவரை தேடாதீங்க, தேவையே ஆண்டவர்னு தேடுங்க. இவனால சுகம் கொடுக்க முடியல, ஆனா அவன் தேவையை சந்திக்க முடிஞ்சது. பல நாள் அவனுக்கு பிச்சை போட்டாங்க, பல நாள் அவனுக்கு உணவு பொட்டலங்களை தந்தாங்க, பல நாள் வீட்டில் இருக்கிற பழைய உடைய தந்தாங்க. ஆனா அபிஷேகம் உள்ளவராகிய பிதாவினால் அனுப்பப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனுக்கு உடையும் அவனுக்கு நடையும் அவனுக்கு சோறையும் கொடுக்க வரல, அதெல்லாம் சம்பாதிக்க திராணியை கொடுக்க வந்தாரு.
ஆமென்.
ஹல்லேலூயா. அதை தான் நம்ம எல்லாருக்கும் தந்திருக்கிறார். நீங்க பசிச்சவனுக்கு ஒன்றை தருவீங்கன்னா அவன் பசியா தருவீங்க. ஆனா ஆன்மாவிலே கெட்டு போன ஒருவனுக்கு சத்தியத்தை பேசுவீங்கன்னா நீங்க தான் அபிஷேகம் நிறைஞ்சவங்க. கர்த்தர் நல்லவர். இந்த காலை நேரம் உங்களுடைய காலை நேரம் வாசிச்சிடலாம். 25, 26.
இயேசு அவர்கள் சிந்தனைகளை அறிந்து
இயேசு அவர்கள் சிந்தனைகளை அறிந்து அவர்களை நோக்கி தனக்கு தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற.
பிரிந்திருக்கிற எந்த ராஜ்யமும்
அப்ப இவன் எதை பத்தி பேசுனா? நன்மையை பார்த்து உண்மையை பார்த்து ஒருத்தன் வாய் திறந்து பேசுறன்னா அவன் அவனுடைய சகோதரனுக்கு விரோதமாவே இருக்கிறான். இவனுக்கு பிரச்சனை என்னன்னா, தான் சொந்த சரீரத்துக்கே துரோகம் பண்றான்னு இவனுக்கு தெரியல. எத்தனை நாள் அவன் அப்படி பிறண்டு விழும்போது, எங்கேயா போய் இடிச்சுக்கும் போது ச்சே பாவம்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அவன் கண்ணை கர்த்தர் திறந்துடுறாரு. இவன் எவ்வளவு தூரம் கடவுளை கனப்படுத்தணும், எவ்வளவு தூரம் கடவுளை மதிக்கணும். ஆனா அங்க ஒரு பொறாம வார்த்தையை சொல்றானுக்கு பாரு. இவன் எந்த ஆவினால பண்றான்? வாசி முடிச்சிருங்க.
சாத்தானை சாத்தான் துரத்தினால் தனக்கு விரோதமாக தானே பிரிவினை செய்கிறதா இருக்குமே. அப்படி செய்தால் அவன் ராஜ்யம் எப்படி நிலை நிற்கும்?
ரொம்ப கல்ல போறவங்க ராஜ்யம் ஏன் நிலைக்கலன்னா, செய்யறதெல்லாம் பிசாசோட வேலை, எல்லாம் செய்யறதுக்கு இருக்கும் எல்லாம். ஆனா கடவுளுக்குரிய விஷயம் வரும்போது சபைக்கு வரத்துக்கு நேரம் இருக்காது, கடவுளுக்கு கொடுக்கறதுக்கு நேரம் இருக்கக்கூடாது. அடுத்த வாசிருங்க.
நான் பெயெல்செபூவினாலே பிசாசுகளை துரத்தினால் உங்கள் பிள்ளைகள் அவைகளை யாராலே துரத்துகிறார்கள்?
நேரா 31, 32க்கு வந்துருங்க, மற்றது போய் படிங்க.
ஆதலால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்,
ஆதலால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எந்த பாவமும் எந்த தூஷணமும் மனுஷருக்கு மன்னிக்கப்படும்.
எந்த பாவமும் எந்த தூஷணமும் மனுஷருக்கு மன்னிக்கப்படும்.
எந்த சூழ்நிலையில இருந்தாலும் இந்த நேரத்துல ஆண்டவர் உங்களுக்கு மன்னிக்கிறதுக்கு வல்லவரா இருக்கிறாரு. நீ மேல போயிட கூடாதுன்னு மட்டும்தான் உன்னை ரொம்ப தோழனை போல நேசிக்கிற, ரொம்ப அன்பு காட்டுற ஒருத்தர் இருக்காங்கல்ல, நீ நாசமா போறதே அவங்களால தான். ஆண்டவரோட பெரிய அன்பு இந்த உலகத்துல இல்ல. ஆண்டவரோட பெரிய அன்பு இந்த உலகத்துல இருந்தா அது இல்லீகல் ரிலேஷன்ஷிப்.
ஆண்டவரோட உன்னால ஒருத்தரை நேசிக்க முடியுது. எனக்கு என் பொண்ணு ரொம்ப பிடிக்கும். என் பையன் அடிக்கடி கேட்பான், உங்களுக்கு அவளைதான் ரொம்ப பிடிக்கும். அவனை பிடிக்காதான்னா அப்படியெல்லாம் கிடையாது. ரெண்டு பையனை பார்த்துட்டேன். மொதல் ஒரு பையன் பிறந்த இறந்துட்டான். அடுத்த ஒரு பையன், இவனை தான் ரொம்ப நேசித்தேன். அதுக்கப்புறம் பெண்ணே பிறக்கக்கூடாதுன்னு தான் என் ஜெபம், கடைசி வரைக்குமே நான் பண்ண ஜெபம். ஆனால் பிறந்து வெளியில் கொண்டு வந்தேன்னா அவர் பார்த்தது நம்மளை தான். முதல்ல ஒரே பார்வையில் அட்டாக் பண்ணிட்டார் நம்மளை. நேசங்கள், அந்த நேசத்திற்கு காரணங்கள் ஆயிரம் இருக்கலாம். ஆனா என்னோட முழு பலத்தின் அன்பு ஆண்டவர் மட்டுமா இருக்கணும். இந்த 32வது வசனத்தை,
எவனாகிலும் மனுஷகுமாரனுக்கு விரோதமான வார்த்தை
எவனாகிலும் கை பிடிச்சி சொல்றீங்க, எவனாகிலும் மனுஷகுமாரனுக்கு விரோதமான வார்த்தைய
சொன்னால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும்.
சொன்னா
எவனாகிலும் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக
ஓ அப்படின்னா என்ன, அபிஷேகத்துக்கு விரோதமா எவனா பேசிட்டான்னா,
இம்மையிலும் மறுமையிலும் அவனுக்கு மன்னிக்கப்படுவதில்லை.
இந்த பரிசுத்தாவின்னா என்ன தெரியுமா? இப்பதான் என்னோட கன்க்ளூஷனை நான் உங்களுக்கு சொல்லி முடிக்கிறேன். காதை திறந்து கேளுங்க. ஒரு மனுஷனை ஒரு குறிப்பிட்ட காரியத்திற்காக பிரித்து அவனை கனப்படுத்துவது பேரு, அவனை அபிஷேகம் செய்யப்படுகிறதன் பேரு தான் அனாயிண்டிங், அபிஷேகம். அப்போ அபிஷேகம் உள்ளவனுக்கு தான் கடவுள் என்னத்தை தருவார்னா தரிசனங்களை தருவார். தரிசனம் என்றால் எதிர்கால எதிர்நோக்கு, தொலைநோக்கு பார்வை, நன்மைக்குரிய விஷயங்கள், தீமைக்குரிய காரியங்கள் கீழே போயிடணும். அதுக்காக வைராக்கியமா பேசுவான். அப்ப அபிஷேகன்றது ஒரு மனுஷனை ஒரு குறிப்பிட்ட காரியத்துக்காக பழைய ஏற்பாட்டில் அவன் தலை மேலே எண்ணெய் வார்த்து அவனை ஜெபம் பண்ணி அதுக்காக பிரிச்சிருவாங்க. ஆனால் புதிய ஏற்பாட்டில் அந்த மாதிரி காரியங்களை பெருசாக சொல்லலை. ஏன் சொல்லலைன்னா, ஸ்ட்ரெயிட்டாகவே ஆண்டவர் ஞானஸ்நான சத்தியத்தினால எல்லாரையுமே அனாயிட் பண்ணிட்டார். நீங்கள் எப்போ தண்ணியில் முங்கி எழும்புறீங்களோ மேலேருந்து ஒரு சத்தம், அந்த சத்தத்தில் இவர் என்னுடைய பிரியமான நேச குமாரன், இவரில் நான் பிரியமாய் இருக்கிறேன். அப்போ என்னைக்கு நீங்கள் ஞானஸ்நான சத்தியத்தில் கீழ்ப்படிஞ்சு இப்படி எழும்புறீங்களோ அப்பயே ஆயில் உங்கள் தலை மேலே வார்க்கப்பட்டு உங்களுக்காக வானம் திறக்கப்பட்டு அங்கிருந்து ஒரு சத்தம் உண்டாக்கப்பட்டு புறாவை போல பரிசுத்த ஆவியானவர் உங்களை கனப்படுத்துகிறார். பழைய ஏற்பாட்டு அபிஷேகத்தை போல அல்ல, நீங்க தொட்டில இறங்கி ஏறினீங்கன்னாவே உங்க மேல அபிஷேகம் இறங்கிருச்சு. இப்ப நீங்க யார் அப்படின்னா தரிசனவாதிகள்.
வானம் திறக்கப்பட்டுருச்சு, இவன் எல்லாம் நான் பிரியமா இருக்கிறேன்னா என்ன அர்த்தம்? நீங்க அழிந்து போகிறவர்கள்ல பிரியமா இருப்பீங்க. அவனை அழிவுக்கு நேரா விட மாட்டீங்க, அவனை மந்தைக்கு நேரா கொண்டு வந்து சேர்ப்பீங்க. கர்த்தர் நல்லவர். ஆமென். ஆமா, அப்போ நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும், நன்மைக்கும் அபிஷேகத்துக்கும் தேவைக்கும் அபிஷேகத்துக்கும் தேவைக்கும் தரிசனத்துக்கும் வித்தியாசம் உங்களுக்கு தெரியணும்.